ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நானு மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா பனங்க வேட்டைக்கு போயிட்டுருக்குங்க. பாருங்க, கத்தி இதோட ரெடி ஆயிடுச்சு. அவன் பைக்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். போயிட்டு இன்றைக்கி வேறு லெவலில் பண்ண போகிறோம், பனங்க சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து செம்மையாக இருப்ப வீடியோ, வாங்க போய் பார்க்கலாம். இப்போ ரெடி ஆகிட்டாங்க, போய் உட்காந்து போகிறேன். பாருங்கள், இது மேலே உட்காந்துக்க வேண்டியது தான். ஏன்னா இது பனங்காய் சீசனே இல்லை, அதனால் நான் பனங்க வெட்ட போகிறோம். பாருங்கள், பைக்கில் கிளம்பியாச்சு. பார்த்து போகணுங்க, ஏன்னா வந்து ரொம்ப மோசமான ஏரியா. போயிட்டுருக்கு பாருங்க. இதான் வந்து போகிறாங்க, பனங்காய் வெட்ட போயிட்டுருக்குங்க. பாய் பாய், பனங்காய் போய் சாப்பிட்டு சந்திக்கலாம்.
மச்சான்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டுருக்கோம். பாருங்கள், எங்கள் ஏரியா பாருங்கள் எப்படி இருக்கு, செம்மையாக இருக்குங்க. பயிர் எல்லாமே செம்ம வேகமாக வேறு போயிட்டுருக்கான் மச்சான். பாருங்கள், இதான் ஏரிங்க, இதான் ஏரிக்கிற. இன்னைக்கு போயிட்டு வேறு லெவலில் சம்பவம் பண்ண போகிறோம். போய் பனங்காய் அறுத்து சாப்பிட போகிறோம். பாருங்க, இதுதான் இந்த எங்கள் ஊரில் இருக்க சிலை. பாருங்க, வேற இருக்க இடம் செம்மையாக இருக்கு எங்கள் ஊர் பார்க்கறதுக்கே. வாவ், பொறுமையாக போடா கத்தியா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊருங்க. இயற்கை எழில் கொஞ்சம் ஏரியாங்க.
நீ ஊட்டி கொடைக்கானல் போகாதீங்க, எங்க ஊருக்கு வாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வெயில், எவ்வளோ மரம்.
இந்த அளவுக்கு மரம்
ஏன்னா ஒரே ஒரு கொலை தாங்க காய்ச்சிருக்கு. இது வந்து பனங்காய் சீசனே இல்லை. என்ன மச்சான், பசங்க பனங்காய் சீசன் இல்லை தானே, கோடை காலத்து தாங்க பனங்காய் காய்க்குமே.
ஆமா
ஆனால் நாங்கள் போயிட்டு இருக்கோம். புறா பாருங்க, புறா நாங்கள் வந்து வேட்டையாட போய் நிறைய புறாங்க சுற்றி கிடக்கு. இதுக்கப்புறம் புறா வேட்டை தாங்க வரணும். எப்படி இருக்கு பாருங்களேன், பச்சை பசேல்னு இடங்க. சவுக்கு தோப்பு ரெண்டு சைடும். இந்த பிரிட்ஜு ஏறி கீழே இறங்கணுங்க. இறங்கிட்டா பனை மரம் தாங்க, ஒரே குளங்க. ஒரு தண்ணி வேறு போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. போய் இறங்கி வெட்டி சாப்பிடுவோம். வேறு லெவலில் இருக்க போகுது.
ஆமா, ஆறு நாச்சே ஒன்றே ஆகுதுல, ஆறு நாச்சா?
ஆ ஆஹா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய பிரிட்ஜு. மச்சான் வேறு போயிட்டு இருக்காங்க. பனை மரம் இது சைடில் தான் மச்சான். எவ்வளோ தூரம் இறங்கி போனோம்? கீழே இறங்கி போகணுமா?
ஆமா
இது வாங்க இறங்கி போகணுங்க. ஓஹோ,
ஆமா.
எப்படி பார்த்தீங்களா இடம்? சும்மா வெறும் மரம் தாங்க நம்ம ஏரியாவில். கத்தி வேற எப்படி முன்னாடி நின்றுட்டு போகுது பாருங்க, ஆக்குறோம் கத்தி. வாங்க கீழே இறங்கி காமிக்கிற பனங்க வெட்டுறத. செமையாக இருக்க போது பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா பனங்கா வாட்டிக்கு வந்துருக்குங்க. பனை மரம் வந்து இது பனங்காய் சீசனே இல்லை, இதனால வந்துருக்கும். வர சொல்ல காமிச்சிருப்பேன் நம்ம ஊரில் பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பனங்கா வெட்ட போயிருக்கேன். மச்சான் போயிட்டு இருக்கான் பாருங்களேன். மச்சான் போயிட்டு இருக்கான், அந்த போயிட்டு இருக்கான் பாருங்க. இப்போ போயிட்டு அந்த இடம் தான் போய் வெட்ட போகிறாங்க. அங்கே பனை மரம் தெரிது பாருங்க, ரொம்ப லென்த்தாக போகிறோம். அந்த இடத்த போய் வெட்ட போகிறோம். வேறு லெவலில் இருக்க போகிற இன்றைக்கி வீடியோ வேறு லெவலில் சம்பவம் பண்ண போகிறோம். இன்றைக்கி செம்மையாக இருப்பது, வாங்க போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இது பனங்காய் சீசனே இல்லைங்க, இது வந்து அரிதாக கிடைக்கிற பனங்காய். அதை வந்து மிஸ் பண்ண மாட்டோம். ஒரே ஒரு கொலை தான் இருக்குன்னு சொல்லியிருக்கான். இன்றைக்கி சாப்பிட்டு செம்மையாக பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் அதை மச்சான் போயிட்டுருக்கான் பாருங்களா. எப்படி இருக்கு பாருங்க நம்ம ஏரியா ஃபுல்லாக பயிர் செம்மையாக இருக்குது. இந்த பனை மரம் இல்லை, அது கீழே இருக்குது அந்த பனை மரம் தான். மச்சான் போயிட்டுருக்கான், வாங்க போகலாம். ஆ ஆ ரொம்ப தூரம் போகணுங்க பனங்காக்கு. ஏன்னா இது சீசனே இல்லைங்க, பனங்காய் சீசனே இல்லை, உங்களுக்கே தெரியும். இது வந்து மே மாதம் தான் பனங்காய் காய்க்கும். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்குது இன்னும். பாருங்கள் பரவாயில்ல பறக்குதுங்க. போயிட்டுருக்கான் யோகா, போயிட்டு பார்க்கலாங்க வாங்க. போயிட்டுருக்காங்க, கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடலாங்க. போயிட்டு வெட்டி சாப்பிட போகிறோம். நாங்கள் தான் ஓப்பன் ஓப்பன் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு பனங்காவை எங்கள் ஏரியாவில். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் வந்துட்டோம். சரியான வெயிலுங்க பாருங்களா. ஆ சூரியன் போல கால கா காட்டுறாங்க. ஃபோன் சூடு ஏறிச்சா வீடியோ வர விழாதுங்க. பாருங்கள் பணம் வந்துடுச்சு. மச்சான் போயிட்டுருக்கேன். மச்சான் அப்படி போகக்கூடாதா? செம்ம ரிஸ்க்குங்க. ஏய் என்னடா பிடிக்குது இடம் மச்சான்? அடா பாவீங்களா. என் மச்சான் போயிட்டுருக்கான் பாருங்களேன். டேய் ராஜநாகா இருக்கு போலடா. ராஜநாகா மீன்ஸ் கம்மிங். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன் பணங்கா இருக்குது
எவ்வளோ இயற்கையான ஒரு இடத்த பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இடம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு இடம் பாருங்களேன். மச்சான் போயிட்டா. வா பாருங்களேன்
எப்படி
வேற உள்ள மச்சான் வந்து பணங்க பழக போகிறாங்க கத்தியில். பாருங்க இதான் தொ பெரிய தொ தொரடுங்க. எங்கள் ஊரில் தொரடுன்னு சொல்லுவாங்க. மச்சான் மச்சான் இரு மச்சான் குத்திட்டு போகிறேன்.
அவங்க எல்லாம் பூச்சி சொல்லுவாங்களா?
இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன்.
ஆமா ஆமா,
வாவ் பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா பணங்க? இரு மச்சான்.
சொல்லுங்களா? அப்படி பாருறேன், நீங்கள் வீடு
ஆ அப்படி விழுமா?
ஆ அவியும் சூப்பர் தெரியும். ஓகேவா?
ஏய் இது செம்ம டால் அடிக்கும் மச்சான். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள் பணங்காவை இருட்டாக தெரியுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பணங்கா தெரியுதுங்களாங்க? ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள் பணங்கா. இந்த பணங்கா வந்து பார்த்தீங்கன்னா ரேருங்க. ஓகேங்களா?
விடலாம் விடலாம், வீடியோ எடுத்துருப்பா,
வேற லெவல் பணங்காங்க, செம்மையாக இருக்குங்க.
வீடியோ எடுத்துருப்பா.
பார்த்தீங்களா?
ஆ யூடியூப் திரு
இவன் மச்சான் அறுக்க போகிறாங்க பாருங்க. இந்த கொலை வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்து இது சீசன் இல்லையா, அதனால கிடைக்கிறது கஷ்டம்.
தெரிஞ்சா பாரு, தெரிஞ்சா பாரு, தோட தெரிஞ்சா பாரு சொல்லுமா.
ஆனால் இந்த ஆ ஆ தெரியுது தெரியுது தோடு தெரியுது பாருங்களேன். விட்றாங்க மச்சான், சும்மா வேறு லெவலுங்க. இது பறக்க போகிறேன் பாருங்களேன். ஏன்னா இந்த சூரிய வெளிச்சம் ஆப்போசிட் இருந்தாலும் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் கவர் பண்ண முடியலங்க. பாருங்க.
ஓகேங்களா? அறக்கட்டா?
ஓகே மச்சான், அரை மச்சான் போடுறா.
ஓகேவா?
ஆ ஊ
ஒரே ஒரே ஐஸ் தாங்க.
வெந்துருச்சுங்க. உள்ளே இருக்குது, அதை எடுக்கணும் தனியாக போய்ட்டு. மச்சான் ஒரே கொலை தானா?
திரும்ப இருக்கு இறக்கலாமா?
ஒரு கொலை வெந்துச்சு. இத்தனை அறகாத மச்சி.
ஆ சொல்கிறேன்,
இப்போ ஒரு கொலை வெந்துச்சுங்க, இன்னொரு கொலை இருக்குது. மச்சான் அறக்க போகிறான். மாட்டிச்சுன்னா சொல்கிறா. ஆ
திரும்ப சொல்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இடமா சூப்பராக இருக்குது இடம்.
ஓகேவாம்மா?
ஆ ஓகே மச்சி.
ஓகே.
அரே ஓஹோ பயிலுங்க மச்சா, செம திருத்தி போகிறாங்க.
அன்னைக்கு நீ முத்தி போச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அறுத்துட்டு இருக்கான். அறுத்து முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. பாருங்க மச்சான் கொண்டாந்து போகிறாங்க பாருங்க. ஐயோ ஐயோ வா, இங்கே பாருங்க, ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு புதையல் மாதிரி இருக்குங்க இந்த பனங்காய் எங்களுக்கு. ஏன்னா இந்த பனங்காய் கிடைக்கிற கஷ்டம் எங்களுக்கு. புதையலுங்க புதையலுங்க இந்த பனங்காய். சும்மா ஷார்ப்பாக இருக்குங்க பனங்காய். மச்சான் பாருங்களேன், இவ்வளோ அழகான பனை மரங்கள். வா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. இது பணம் வந்து நிழலில் எடுத்து இது மாதிரி நிழலில் தான் நாங்கள் கொண்டு வந்துடுவோம். வா இது மாதிரி கொத்துட்டு வந்துட்டு பார்த்தீங்களா? ஊ வா.
ஏய் உள்ள என்னது
ஆ அது உலகுது மச்சான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், சும்மா ஷார்ப்பாக எடுத்தாச்சு. என் மச்சான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து குழந்தை அறக்குறாங்க.
செருப்பு
ஏய் பார்த்து, ஏய் சரி பிடி மச்சான். ஏய் பார்த்துடா, எந்த மாதிரி உள்ள
செருப்பு பழகணும்னு போய் ஏற்று போயிருவோமா?
ஏறிச்சா?
ஏறிச்சு உள்ள.
ஆடு எல்லாம் மேய்க்கிறாங்க. அவங்க வரத்தவங்களும் துண்டு போயிடணும். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன், பணம் எடுத்துகிட்டு இருக்காங்க மச்சான் பாருங்க.
முள்ளுலேருந்து
ஏன்னா அந்த விழுந்த பணங்க வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
முள்ளில் போகும்போது அதெல்லாம் நம்ம
வா இதுதாங்க பெரிய கொலையே. உய்யோ எவ்வளோ பெரிய பணங்க மச்சான். எப்பாடி சும்மா சாமி.
ஆனால் உதிர்ந்து போய் இது எங்கே இருக்கு தெரியல.
மச்சான் காமி எப்படி எடுத்து இந்த சீசனில் பணங்க அதிசயங்க அதிசயங்க மச்சான் பாருங்க. அச்சா சும்மா செம மச்சான் செம மச்சான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பற்றி பார்த்தீங்கன்னா பணங்க வெட்டிட்டுங்க. என் மச்சான் வந்து பார்த்தா வெட்டிட்டு இருக்கான் பணங்க. வாங்க பாருங்களேன், இந்த சீசனில் பணங்க கிடையாதுங்க, ஆனால் பணங்க வச்சிருக்கு பாருங்களேன். சும்மா வேறு லெவலில் தாறு மாதிரி வெட்டிட்டு இருக்காங்க மச்சான். ஓ அவ்வளோதாங்க, வெட்டியாச்சுங்க. சும்மா ஷார்ப்பாக வெட்டி இருக்காங்க பாருங்களேன் மச்சான்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு
அடுத்து குளங்க, அடுத்த குளம் வெட்டிட்டு இருக்கான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெட்டிட்டான் மச்சான். இந்த டைமில் பனங்காய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இந்த கிடச்சிருக்கு. ஆனால் வந்து இந்த பனங்காய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்டா. மச்சான் பெரிய காய் வெட்டுன்னு வெட்டுறான். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பனங்காய் வந்து அதிகமாக இருக்குங்க. ஏன்னா பனை மரங்கள் அதிகம். தயவுசெய்து உங்கள் ஏரியாவில் பனை மரம் இருந்ததுன்னா தயவுசெய்து பனை மரம் எவனா வெட்டாங்கன்னு வச்சிங்கன்னா அவங்க வந்து என்ன எப்படி ஒன்றா அடி தந்தால் அடிங்க, அவனுங்கள விடவே விடாதீங்க. ஆ மச்சான் பனம் கட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மச்சான் வெட்டிட்டான். வாவ், இது மாதிரி பனங்கன்னா எங்கெங்க கிடைக்க போகுது உங்களுக்கு? இது தனியாக கிடைக்கவே கிடையாதுங்க. பாருங்களேன், கிடைக்காது மச்சான். அதுவும் இந்த சீசனில் பனங்க பனிக்காலத்தில் பனங்க கிடைச்சி ரொம்ப கஷ்டங்க. சும்மா அருமையாக இருக்குது பாருங்களேன். சாப்பிட்டுக்க மாதிரியா அப்படியே வீடியோ இது பரவாயில்ல இருக்குண்ணா.
சாப்பிடு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், பணம் காமிச்சிச்சேன். இப்போ இப்போ வந்து நான் காமிக்க போகிறேன்.
வேட்டி போ.
ஆ இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்னா பனங்காய் சாப்பிட்டு இப்போ சில வந்து ஃபார்மாலிட்டி இருக்குது வச்சுங்க. போனால் மாதிரி வாய்ச்சணும். ம் ஒரு கண்டிப்பாக செம்ம பனங்க அது. கண்ணா கண்ணுக்காய். ஆ இப்படி சாப்பிட்டா இதாகிடுச்சு. உண்மையிலேயே இந்த சீசனில் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனிக்காலத்தை பனங்காய் காய்ச்சது பெரிய விஷயங்க, அதிசயங்க. இது அதிசய பணமாக இருந்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பனங்காய் காய்ச்சிட்டு இருக்கு. பாருங்க, தண்ணி இருக்கு பாருங்களேன். வா, என்ன ஒரு சுவைங்க. அட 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 அட, சாப்பிட்டே இருக்க மாதிரி தோணுது. வேற என்ன டேஸ்ட்டாக இருக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பனங்காய் வேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு எமர்ஜென்சியாக வந்தோம். நானே மச்சானோ பனங்காய் வேட்டை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் நிறைய வந்துட்டு இருக்கும். மறக்காம நம்ம Thiru Tamizhan சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எல்லா பணங்க சாப்பிட்டுங்க, மொத்தமே காலி. ரெண்டு பணம் மட்டும் ஃப்ரெண்டுக்கு ஏற்று போகிறோம், அவ்வளோதான். மொத்தம் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து பாருங்கள் இவ்வளோ பணங்காங்க, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. வயிறே ஃபுல்லாகிடுச்சுங்க, சாப்பிடவே முடியல. ஏன்னா சீசன் பழங்க இல்லை, அதனால தான் ஒரு டிமாண்டு. ஊரில் வந்து பசங்களுக்கே தெரியாமல் வந்திருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஏன்னா பணம் கிடைக்காது. குட்டி பசங்க எல்லாமே திருவிழான்னு போயிருக்காங்க. நாங்கள் வந்து பசங்களை எல்லாம் விட்டு வந்திருக்கோம். அதனால் வந்து ஒன்றுமே முடியலங்க. அவ்வளோதான், பணம் சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு. கிராமத்து வாழ்க்கை வந்து எப்பவுமே சூப்பர் தாங்க. நினச்சப்போ என்ன வேணால் கிடைக்கும். அதனால் நீங்களும் வந்து ஒரு நாளைக்கு வாங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நம்மளாம் நல்லா சிறப்பாக செய்வோம். ஓகேங்களா?
இது வந்து எவ்வளோ வேணால் சாப்பிட்டே இருக்காங்க, ஜீரணமாயிட்டே இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்புறோம். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நல்லா சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. பாய்.
உடம்பு குளிர்ச்சி தரும்.
<laughs>